தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி கழகம் சார்பாக மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. கடந்த ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதியன்று புரட்சி கலைஞரும் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனருமான கேப்டன் விஜயகாந்த் மறைந்தார். அவர் மறைந்து ஓராண்டு காலம் நிறைவு பெற்றது முன்னிட்டு முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சிகள் தமிழகம் தோறும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி கழகத்தின் ஆணைக்கிணங்க 28வது வட்டக்கழகம் ஆவாரம்பாளையம் பகுதியில் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர் எல். சங்கர் கணேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் V. Ganesan, P. Sivakumar, கார்பம்ஸ் Murugesan, auto Shanmugam, auto Prakash, Krishnan Guna, Madurai Murugesan, Pandian, Senthilkumar, Rajini, Aranthai Sundar, Dileep, Ilango Nagar Kannan, Arumugam மற்றும் கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விஜயகாந்த் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர்.